மரத்துக்கு அம்மா ஊத்திரா தண்ணியெல்லாம் மரத்துக்கெல்லாம்.
அம்மா ஊத்திட்டா.
அது என்னது?
கிப்பு.
கிளிப்போ கவனம் கிளிப்பு கூறா கிடக்கு. ஓ ஆ இங்க பாருங்க விளையாட்டோட விளையாட்டோட பாருங்க. போசுங்களா? ஸோ பிள்ளை என்னது கடிக்கணும்?
துண்டுதை.
சொண்டு கடிக்கணுமா? ஆ யார் அடிக்கிற சொண்டு?
அம்மா.
ஆமா அச்சா சப்பாத்தி
ஆ காய்க்கக்கூடாது. காக செருப்பு எடுக்கிறதுக்கு வந்திருக்கிறா கடைக்கு.
இதாண்டே ஆச்சி பிடிக்க இதாண்டே இதார் போடுறது
ஆத்திண்ட.
குட்டி எங்க போனீங்கள்? ஏஞ்சி வீட்டியோ? செருப்பு வந்து எத்தனை கடையில பார்த்தாச்சு. அவன்
போடுறது
உய்.
கோழி அங்க என்ன எடுத்து வச்சுக்கிறீங்க கையில? ஆ என்ன
ஒரு வயசு பிள்ளை வா. ம் இது ஒரு கப்பல் தான். அது நாங்கள் பார்த்த ஒரு கவுண்டர் கப்பல். கவுண்டர் கப்பல் அப்படியே கொண்டு வா.
எப்படி இருக்கேன்?
சூப்பர்.
ஆ கேளுங்க.
ஆ கொண்டு போடு.
இஞ்சி.
வணக்கம் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சமீனா. நீங்க நீங்களா தியா?
பகம். லியா.
ஹாய் சொல்லுங்க.
காய்.
வணக்கம் சொல்லுங்க. வணக்கம்.
பகம்.
பக்கம்
இஞ்சி.
இப்போ நான் எங்கே போகிறோம்?
அப்படியா அப்படியா அச்சா.
எங்கே போகிறோம்?
எங்க போறோம் நாங்கள்?
சப்பாத்து வேணும்,
தப்பாண்ட.
ஓ பிள்ளைக்கு சப்பாத்து வாங்க போறோமே.
சப்பாத்து வேணுமா? ஆ
எல்லாம் இருக்குதான். நான் எல்லாம்
இஞ்சிட்டா.
அவ இல்லை, அவ அந்த ஏஞ்சலோட சப்பாத்து போட்டு அதை தனக்கு எடுத்து நிற்கிறான்.
லேட்டஸ்ட் மாறிட்டு. அதான் அது நிறைய நாள் பிள்ளை என்ன விருப்பம் என்னம்மா? ம் என்ற கடவுளே.
ஆ
ஆ சுப்படி எல்லாம் போஸ் கொடுக்குற.
அப்போ அப்படியா போஸ் சொல்கிறா? சூ ஆ இங்கே பாருங்க விளையாட்டோட விளையாட்டோட பாருங்க போசுங்க. சோ
இப்படி இப்படி ரெண்டு கையெல்லாம் செய்யுங்க. இப்படி செய்யுங்க.
ஆ
விட்டு சு.
ஆ
ஆமா முதல் பொம்பளை பிள்ளை கிடைச்சதே பெரிய பொக்கிஷம் எனக்கு. சரி ஓகே. இன்னைக்கு நாங்கள் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் இல்லையா குட்டி? நாங்கள் வெளியால் போகிறோம் என்ன?
Ya botok.
வெளியால் போகிறோம். ஏண்டா ஒரே நாங்கள் நித்தி விட்டு தானே போகிறோம். நாங்கள் இன்றைக்கு அப்புறம் நிறைய நான் வெளியால் வேறு இடங்களுக்கு போய் அப்போ நாங்கள் இன்றைக்கு டவுனுக்கு போய் செருப்பு எடுத்துட்டு அப்படியே எங்களோட கடைக்கு போகிறோம்.
Ya dapat. Dapat boleh.
கடையில மேலே இருக்கேன்.
ஓ அப்படியே எங்களோட கடைக்கு நாங்கள் போய் பார்க்க போகிறோம். உங்களோட கடை நிலவரம் எப்படி இருக்குன்னு.
நின்ற நாளை பிறகு லிதியா கூட இந்த விருப்பமான செருப்படுக்க போகிறோம். அவள் தானே தூக்கி வச்சு உனக்கு அங்கே போய் நிற்க.
கட்டை ஓ எங்கே போனாலும் அது அப்படியான செருப்பு இருந்தால் தூக்கி காலில் போடுறது. அது பெருசோ சின்ன வண்டியில் தூக்கி போடுறது.
ஓ தூக்கி போட்டு நடந்து கொண்டு வருவா.
ஆ கிட்டத்தட்ட டோபி நாட்டம் அப்படி இருக்குது.
நானும் இப்போ கிட்டத்தட்ட ரெண்டு மூன்று கடையில் அந்த செருப்பு பார்த்துட்டேன், இன்னும் கிடைக்கல.
ஆ ஆ போய் பார்ப்போமே.
இப்போ நெல்லியடியில் போய் பார்ப்பேன். ஓ
சரி ஓகே வாங்கோ வாங்கன்னு சொல்லுங்க.
Mangga.
போகலாம்.
Poyang.
ஆ போகலாம்.
ரெண்டு கையும் என்னதுக்கு பிள்ளை என்னது கடிக்கணும்?
சொண்டு கடிக்குதாமங்க புள்ள.
துண்டுதை.
சொண்டு கடிக்கணுமோ? ஆ, யார் அடிக்கிற சொண்டு?
அம்மா.
ஆமாம்.
ஆ காய்க்க கூட இப்போ என்னம்மா?
டைட் அடிங்க, உள்ளுக்கு வாங்க பிள்ளை.
ஆ நில்லுங்க அப்படியே.
குட்.
குட்.
குட் பாரம் பாருங்க.
தங்கச்சிக்கு அடிக்கணுமோ? ஆ, சோ
சூப்பர்.
ம் காட்டுங்க
தங்கச்சிக்கு அடிச்சுடுவா பிள்ளை போகிற. சூப்பர்.
உங்களோட குட்டி சொண்டு. என்னம்மா? ஆ சரி சரி சரி.
சோ பாருங்க லிதியா கூடி என்ன செய்கிறாண்டு. இப்போ வீட்டை ரெண்டு வெளுக்கிட்ட நிற்கிறாங்களே வீட்டை ரெண்டு.
அம்மா.
ஆ அம்மா அம்மாக்கு பிறகு அம்மா பிறகு இங்கே போய் காட்டுங்க.
ஆமாங்க அடிங்க, பரவாயில்ல பிள்ளை சொல்லு.
இல்லை இல்லை சரி சரி சரி.
ஏ ஓ இதியாக்கு மட்டும் அடிச்சா சரி, அம்மாவுக்கு வடிக்கட்டும் சொண்டு.
ஏக.
சு அச்சா
பாப்பா பாப்பா
அச்சா.
Good good.
super சூப்பரா.
Super.
ஒரு நன்றி சொல்லுங்க அம்மாவுக்கு.
நன்றி.
நன்றி சு நன்றி.
எங்கே போறீங்களாப்பா?
ஏந்தி விட்ட.
ஏன் ஜோதியா பாபடியாது ஆசை நேஞ்ச விடு புள்ள நிறைய நான் ஒரே நாள் ஏஞ்ச விட்டு பாப்பா பாப்பா வீடியோ எடுத்துட்டு போகிறேன் நான் முடியும்.
ஆமா நிறைய நாளாக கேட்குதடா. பிறகு நாளே போவோம். ஆ பிறகு போவோம் என்னம்மா? பிள்ளை ஒரு தடவை மறக்கலையடா. அப்படியே அந்தந்த டைமுக்கு போவோம், அந்தந்த டைமுக்கு போவோம் எல்லாரும்.
யார் மறந்தாலும்
பிள்ளை கண்ணாடி பார்க்க பாருங்க வேணுங்க.
அவங்க பாப்பா மஞ்சள் வேறு என்ன செய்கிறாங்க? சு உடனடியாக போய் சொண்டு கடிச்சு அப்படி கண்டு கண்ணாடியை பார்க்குறேன். என்ன தான் பொம்பளை பிள்ளையா பசுவாகும்.
ம் அதான் பொம்பளை பிள்ளைன்ற சுபாவம்.
யார் பழக்கின பழக்கம்?
அது எல்லா பொம்பளையோட ஆட்டோமேட்டிக்காக வரும். நாங்கள் சொல்ல பொம்பளை பிள்ளைகள் ஓ ஆட்டோமேட்டிக்காக வரும்.
பொம்பளை ரெட்டையோ பொம்பளை பிள்ளை ரெட்டையோ? ஸோ ஆ
நாங்கள் நான் அந்த அளவுக்கு தானே.
ஓகே.
ஓகே போவோமாங்க.
இதே கூட வடிவா இருக்க கண்ணாடியில் வடிவா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
சூப்பர்.
சூப்பரா. எங்கே போக போறீங்க இப்போ? ஆ தலையில் கை கூடாது, தலையில் கை கூடாது, குழம்பிடு.
ஊஞ்சாலாடு நம்ம அடுத்த வருஷம் அம்மா சூப்பர் இல்லை.
மரத்துக்கு அம்மா ஊற்றுறா தண்ணியலா?
அம்மா ஊட்டிட்டா. ஆ.
மரத்துக்கு யார் தண்ணி ஊற்றுறீங்க இந்த பூ மரத்துக்கெல்லாம்? ஆ அம்மா ஊற்றுருவா?
அம்மா. Um.
ஆ புள்ள ஊத்துற இல்லை இல்லையா அம்மா?
இல்ல தூஞ்சி.
தண்ணி ஜோஞ்சிக்கு தண்ணி வச்ச நீ பிள்ளை?
உம்.
மதியம் வச்ச நீ நாய்க்கு தண்ணி ஜோஞ்சிக்கு?
தண்ணி.
ஓ வச்ச நீங்களோ?
ஆ.
ஆ இது என்ன இது?
கிபு.
கிளிப்போ கவனம் கிளிப்பு கூறா கிடக்கு. யார் இருந்தது?
அம்மா.
அம்மா தந்து வாவோ. யாரை குத்துறோக்கு?
ஜியாக்கு கொத்து.
இதையா குத்துறோக்கோ? இதையா அங்கே போட்டாச்சு கொண்டே. கவனம் கவனம் கொண்டே போட்டாச்சு இல்லை.
ஓ
இது யார்கிட்ட கிளிப்பு?
அம்மா.
அம்மாண்ட கிளிப்போ? ஓ அம்மாட்ட கொண்ட கொடுங்கோ.
அப்பா பாப்பு.
ஆ ஆயிட்டு அம்மாட்ட கொடுப்போம் என்ன?
இஞ்சி.
ஆ அம்மாட்ட கொடுக்க போகிறாங்க. அம்மா கூப்பிடுங்க.
அம்மா.
ஓய் ஆ அச்சா பிள்ளை.
அம்மா துண்டியா.
என்னம்மா ஜோஞ்சி?
துண்டியா. ஆ.
ஆவோ உன்னோட உன்னோட சூப்பர்.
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 இந்த கஞ்சி சப்பாத்தி.
சப்பாத்தி போடக்கூடாது. ஓ அச்சா சப்பாத்தி போட்டு நடக்கும்.
கலரு கொண்டு நடக்க கலரு சப்பாத்தி பேத்து போட்டு சரியா போடும். மட்டி சப்பாத்தி போடும் இல்லையா? கலரு அதான் சப்பாத்தி கலரு பெருசு. தூக்கி தூக்கி நடக்கும்.
துள்ளக்கூடாதா?
கலர் தூக்கி தூக்கி நடக்கும். நடம்
வாங்க.
அம்மா.
கலர்
ஆனால் விட்டு கால் தானே கலரு.
அது கொஞ்சம் பெருசு போடலாம்.
ஐயா பாட்டு.
ஆ கலர் போட இல்லையா?
ம்.
பெருசாக இருக்கு, பெருசாக இருக்கு போட.
ஓ. டூப்பா.
சூப்பர்.
சரி சரி வாங்க
கலர்
கா.
சிக்கல
போவோம், வாங்க விட்டு.
ப.
ஓகே, இப்போ அப்பா பிள்ளை எங்கே போயினோம்னு சொன்னால் பெட்ரோல் அடிக்கிறதுக்கு போயிடணும். இந்த மோட்டர் பைக்கு நிறைய பெட்ரோல் பிடிக்கும். அப்போ நாங்கள் அடிக்கடி வெளியால் போகிறபடியாக பெட்ரோல் அடித்து கொண்டு போகிறோம். இப்போ நாங்கள் நெல்லி அடிக்க பெட்ரோல் அடிச்சுட்டு வரி நம்ம இல்லை அடிக்க போயிடணும். அடிச்சிட்டிங்களா பெட்ரோல்? ஐயா குட்டி எங்கே போனீங்க? ஏந்தி வீட்டியோ?
பெட்ரோல் அடிக்க
ஆ
ப.
சப்பாத்தி வேணா போகிறோம் கடைக்கு. என்ன ரைட்டா?
கடவுள் என்ன முன்னேற்றம் அப்பா இது. சரி நான் போவோம்.
எங்கே போகிறோம்?
லிதியா குட்டி வந்து தனக்காக செருப்பு எடுக்கிறதுக்கு வந்திருக்கிறா கடைக்கு. தானே தனக்கு எடுக்க வந்திருக்கிறா. நான் கூட்டி கொண்டு வந்து நாங்களவா. அப்போ நாங்களவா வந்து செருப்பு செலக்ட் பண்ணி எடுத்து கொடுக்க போகிறோம். இதான் நாங்கள் வந்த கடை பாருங்க. வாங்க பிள்ளை வாங்க.
ஆண்களுக்கான மாடல் செருப்புகள் போடுங்க. தேடி இருக்கா கணக்கு?
இங்க.
எங்கே சப்பாத்து?
ஆச்சிண்ட.
ஆ யார்ட்ட ஆத்தி பிடிச்ச பார்த்து போடுறோம் அதுவா?
ஆச்சிண்ட. ஆச்சிண்ட. ம்.
ஆ
இங்க.
எங்க
இங்க. இங்க.
இதாட்ட இதார் போடுற அப்படி எஞ்சலும்?
இங்க. ம்.
ஆ
ம்.
எங்கேயா
வண்ணமயிலை பக்கத்து ஆ நெல்லியம்மா பிள்ளைங்க சரி
அந்த வேற வந்த பாதையிலே. ரைட். அவ வெளியா குட்டி சிறப்பு இல்லையா? அவன் welcome.
லிதியா குட்டி தான்.
Hi.
லிதியா குட்டி இந்த செருப்பு வந்து இங்கே இல்லை, நாங்கள் வேறு கடைக்கு தான் போகிறோம்.
ஆ
அப்படித்தான் எப்போ ஒரு கடையில் எடுத்துட்டு போவோம்னா நிறைய இடங்கள் தெரியும்.
இந்த எடுத்துட்டு வரோம் பாப்பா.
என்னம்மா நீங்கள் எதை கேட்பீங்க? அப்புறம் அதை கேட்பீங்க.
உதாரண போல என் போட்டு போட்டு கலண்டு விழுந்தது.
ஆ
ஓ
இது வேண்டாம், நான் வேறு எடுப்பேன் வாங்க.
அதான் அதை கலண்டு விழாது.
இதை வச்சுட்டு வாங்க. ம் லிதியா குட்டி செருப்பு வந்து இத்தனை கடையில் பார்த்தாச்சு.
என்ன
லிதியா குட்டி செருப்பு வந்து இத்தனை கடையில் பார்த்தாச்சு.
பார்த்தா
அவன் விருப்பத்தின் செருப்பு கிடைக்கவில்லை இது வரைக்கும். நான் வேற கடையில் போய் பார்ப்போம். என்ன என்ன லிதியா குட்டி? ஆ எது இது வேணுமோ?
இங்கே இருக்கான்.
இங்க.
இது போடுவீங்களோ?
இது ஒன்றும் செட் ஆகாது பிள்ளை.
இது வேணாம், நாங்கள் வடிவானதாக எடுப்போம். என்ன? ஆ வடிவானதாக எடுப்போம். அச்சா அச்சா எடுப்போம். என்னம்மா இது வேண்டாம்.
சாப்பாட்டு.
ஆ சப்பாத்தி எடுப்போமா?
சாப்பாட்டு.
சரியா வாங்க. ஆ அப்போ அங்கே வீடியோ எடுக்கணும்.
மாமி ஜோடு.
லிதியா குட்டி,
பாரு பாரு வா.
யாக்குச்சு அம்மா தாமா
லிதியா குட்டிக்கு அது மாமா கூக்ஸ் காட்டுறேன். லிதியா குட்டிக்கு செருப்பு நாம எடுக்க போய் நாங்கள் எடுக்காம வந்துட்டோமே.
ம் ம்
என்ன தம்பியாக்கு எடுத்தானே பிள்ளை கேட்டதை கொடுக்கோண்டாக்கன்னு எடுத்தாங்க.
என்ன எழுதாட்டா இந்த எங்களோட கடை வேலையை பாருங்க.
இந்தாங்க. ஆ அப்போ நாங்கள் போய் எத்தனை கடை, ஒரு கடை சொல் நாலஞ்சு கடை மட்டும் தெரிஞ்சுப்போமே.
ம்
அப்படி ஒரு செருப்பு கிடைக்கல. ஆனால் பர்த்டேக்கு இருக்கோ தெரியல.
என்னதான் இந்த செருப்பு இந்த மூடல் ஆமக்குட்டி மூடல்.
ஆமைக்குட்டி மாடெல்லாம் வேணுமா பிள்ளைக்கு?
ஈய க
அப்ப
அவன் அங்கே
ஆ
குய் குய்
போன தூக்கி போட்டு வந்துடுறான். இங்கே என்ன
கோழி அங்க ஆமைக்குட்டி அந்த கோழி கோழியோ கோழி தான் வேணுமே.
ஓ ம்
ஆ இப்பவே புள்ள பிடிச்சதெல்லாம் கேக்குதுடாப்பா.
பூனை பூனை
நிமிந்துருங்க. ஏன்னானே போனேன் அந்த ஏஞ்சல் போட்ட செருப்பு தான் வேணுமான்னு சொல்லி லிதியா நிக்குது.
நானு
இந்த செருப்பே போடாம வந்துட்டான் அதிகா குட்டி.
அச்சி
ஓகே
மேக்
இப்போ நான் நெல்லி அடிக்க போய் களைச்சு வந்து
கொஞ்சம் இருண்டு போட்டது போயிட்டு வேற.
இருண்டு போட்டது எனக்கு தோல் மூட்டை
ஆ இந்த ப்ளவுஸ் வெட்டி நான் அந்த இது வெட்டையில போட வேணாம்.
தோல் மூட்டை எல்லாமே எனக்கு உழையுது லிதியா இது.
வெட்டி போட்டு நான் இதை வெட்டாமல் போயிட்டேன் போட. இதுவும் வந்து நாளை கொடுக்கணும். இன்றைக்கு வெள்ளிக்கிழமை. இப்போ எங்களுக்கு வேலையில் தான் கொஞ்சம் பரவாயில்லை. என்ன
ஆ இப்போ சாரி ப்ளவுஸ் தைச்சு கொண்டு கொண்டு
ம் சாரி ப்ளவுஸில் இருந்து இப்போ ஜீன்ஸ் எல்லாம் தைக்கணும். இந்த கிழமை கடையில் நிறைய அந்த கத்திரிக்கோலை தாங்க இல்லையா கூட கத்திரிக்கோள் தாங்க பாக்கு இல்லையா கூட எடுத்தாங்க அங்கே எடுத்தாங்க கத்திரிக்கோள்.
ஆ
ஓ எடுத்தாங்க எடுத்தாங்க கத்திரிக்கோள் எடுத்தாங்க உள்ளே. ஓ இங்கே தூக்க மாட்டேங்கிறோம். ஆமாம் உள்ள போனோட இருக்கீங்க அவனும். ரைட்.
ஃபுல் லைனிங் துணி வெட்டியாச்சு. இப்போ வெளியாக
ம் முதல் நாங்கள் லைனிங்கை வெட்டி போட்டு தான் புறா வெட்டினாங்க பழமையாக நாங்கள். ஆ கோல் வருது அப்பா, கோல் வருது பாப்போம்.
அப்பா கோல் வருது.
கொண்டா கொண்டா பாப்போம். ஆ ரெண்டு பாப்போம். கோல் தெரிஞ்சாலாம் கோல் பண்ணுறாரா? ஹலோ ஓம் சொல்லுங்க.
என்ன நடக்குது?
இப்போ நாங்கள் கடையில் தச்சு கொண்டிருக்கிறோம் தச்சு கொண்டிருக்கிறோம் வீடியோ பதிவாக செய்து கொண்டிருக்கிறோம்.
ஆ வீட்டுல
வீடியோ வருது.
ஆ சரி சரி ஆ
ஆ எங்கே தொழில் நடக்குதோ? சரி நாங்கள் இப்போ இதை முடிச்சு போட்டு கதைக்கிறோமே.
சரி ஓகே ஓகே.
ஓகே.
பேருங்க எடுத்தது
இது ரூவன்.
அடிக்கடி நல்லா விசாரிப்பேன்.
ம் நாங்கள் இன்றைக்கி வீடியோ எடுக்கிறாங்களா? அங்கே எடுக்கிறாங்க. இன்றைக்கி அங்கே போகல. அப்போ என்ன நடக்கன்னு விசாரிக்கிறான்.
ம்
அன்புதான்
அன்புதான்.
தொழிலண்டா அப்படித்தான்.
ம் இதே அப்படி என்ன எடுத்து வச்சுக்கோங்க கையில? ஆ இதுக்கு என்ன பேர்?
இது க்ளவுஸ்.
எல் சுத்தியல். ஆ இது லைனிங் துணி வட்டினுடைய மழை மண்ணு வெட்டலாமா?
ம் ஓ இதெல்லாம் அளவெல்லாம் போல நான் வெட்டிட்டு போட்டேன். நான் மதியம் சாப்பிட போய் வெட்டினேன். இதை வெட்டி விட்டால் சரி.
எங்கட நெல்லி இடையில பேர் கேஎஃப்சி திறந்துருக்கு.
ஸோ பாருங்க, இருதயத்தை நிறைய வே பேசுதான்.
நாங்கள் யாழ்ப்பாணம் போகிறது இல்லை, எனக்கு இப்போ அதான் மைண்டில்.
கேஎஃப்சியை பார்த்தோன்னா அவருக்கு மைண்டில் நிற்குதா?
ஆ
ஒரு கேஎஃப்சி போதான் போகணும். எப்போ போவோம்?
போ போ நல்ல கதை.
ஒரு பிறந்த நாளோட போகலாம் போல.
நான் இந்த கேட்கிட்ட இந்த மனுஷனை நான் கூட்டி கொண்டு
இப்போ அடுத்த பிறந்த நாள் ஒன்று வரும் இல்லை எங்களுக்கு கிட்டத்தில், அந்த பிறந்த நாளோட போவோம்.
வார மாதம்
கேஎஃப்சியில் போய் கேக் ஓட்டிடுவோம்.
அது வார மாதம் இல்லை, நம்ம இவ்வளோ நாள் கிடையாது, பதினஞ்சு நாள் கிடையாது.
அதுதான் அது சார், அதோட போக சரியா இருக்குண்ணே.
ஏன்
ரைட், இப்போ இது வந்து வட்டியாச்சு. மட்டை இதுவும் ஒரு குட்டி ஷர்ட் ஒன்று நாளைக்கு கொடுக்கணும்.
ஒரு சதியம் தைக்க போகிறேன். இது என்னது?
இது வந்து லண்டனுக்கு அனுப்பணுமா.
ஆ
அது ஒரு சின்ன பிள்ளை உண்டு, பொம்பளை பிள்ளையும் ஆம்பளை பிள்ளையும் ஒரே மாதிரி போடுறதுக்கு போடாது.
ஆ
அப்போ ஒரு அக்கா கொண்டு வந்து தந்தவா தைக்க சொல்லி.
ஆனால் இந்த துணி பாவிக்குமோ?
இது பாவிக்காதான் அவையில் இந்த ஒரே மாதிரி அந்த பிள்ளை பொம்பளை பிள்ளை போட்டிருக்கு.
ஃபங்க்ஷன் இருக்கும்.
ஓ பொம்பளை பிள்ளை போட்டிருக்கு. அப்போ அவரும் சின்ன ஒரு ரெண்டு வயசாம், ஒரு வயசோ ரெண்டு வயசாம் சொன்னிருக்கோம். அப்போ அவருக்கு ஷர்ட்டு வெட்டுறவனும். அப்போ ஓகே, அப்போ என்ன செய்ய, நம்மளோட தைக்கிறாக்களானே அப்போ சொன்னதை நான் அப்போ ஓகே சரி இன்றைக்கி நாளைக்கு வர சொல்லி இது ஒரு குட்டி ஷர்ட் ஒன்று.
வைங்க, அங்கால வைங்க, அங்கால வைங்க. குட்டி ஷர்ட்
ஒரு வயசுக்கார ஆளுக்கு அளவும் இருக்கையில் ஒரு வயசுண்டா அவ்வளோ தெரியும் தானே. அப்போ அந்த அளவுக்கு வட்டிடுவோம்.
உடம்பு மெல்லிசோ.
ஒரு வயசு என்றால் பெருசாக உடம்பாக இருந்தாலும் என்ன மெலிசாக இருந்தா என்ன ஒரு அளவாக தானே இருக்கா.
ஆ
ஒரு வயசு எத்தனை கிலோ வரும்? குட்டாத்தட்ட ஒரு பத்து கிலோ வர போல் பிள்ளை வேணே.
ஆ
உங்களுக்கு தெரியும் தானே, பிள்ளைய வளர்த்த பெற்று வளர்த்த உங்களுக்கு தெரியும் தானே.
அப்போ நீங்கள் வளர்க்கலையோ?
உங்களுக்கு தாய்க்கு தெரியாது.
எனக்கு தெரியாது. என்னம்மா இது என்ன செய்றீங்க?
என்ன கிளினிக் காப்பியில் வந்து நிறைய எல்லாம் குறுக்கிடுவீங்க, அளவுகள் எல்லாம் போடுவீங்க.
என்ன நானா?
இல்லை அந்த அளவுகள் போட்டோன்னா அவ்வளோ வந்துருக்குன்னு பார்த்துக்கிட்டு ஞாபகத்தில் இருக்குமே.
ஆ
அப்போ சொல்கிறேன். இப்போ ஷர்ட்டு வெட்டணும் பாருங்க. படாயிரம் ஒரு ஷர்ட்டு வெட்டுறோம், குட்டி ஷர்ட், ஒரு வயசு பிள்ளைக்கு தான்.
குட்டி ஷர்ட்டு, குட்டி ஷர்ட், பொட்டு துணி. நாங்கள் சொல்றது பொட்டு துணி.
இது பொட்டு துணி. என்ன விழுது வித்யா குடி என்ன சீரா விடக காண மாட்டேன்.
வித்யா குட்டி
ஆ ஆ என்ன செய்ய லிதியா குடி வைக்கிறீங்களோ? ம்
எங்க அந்த நூற்கட்டு வெளியேற
ஆ
அந்த மிஷினில் பாருங்க. ஜியா குட்டி, அம்மா தான் இந்த நூல் கட்டு எங்க? அம்மா ஒரு நூல் கட்டு தந்தா இல்ல எங்க?
ரைட் ரைட்.
ஓகேம்மா, நிறைய நாள் அப்புறம் நாங்கள் கடைக்கு வந்துக்கிறோம் லிதியா குட்டினா.
இப்போ கொஞ்ச நாளாக தொடர்ந்து இப்போ அவரே நாங்கள்
கொஞ்ச நாளாக அணுவாக்கள் விட்ட போனது பிறகு இப்போ நித்தியோட.
நித்தி பிள்ளை பிறந்த விட இப்போ அங்கே நம்ம தொடர்ந்து போட்டாங்களே இன்றைக்கி அங்கே போவையில்
அப்போ அதால் இங்கே வார இல்லை, இங்கே வாரது கஷ்டம். சும்மா வந்த மேல்மாடி கடையும் தானே.
பத்து இன்ச்சு கை நீளம் எத்தனை வேணும் ஒரு வயசு பிள்ளைக்கு? ஜியாக்கா ரெண்டு வயசு பிள்ளை. ஜியா பாப்பா உங்களோட கை நீளத்தை ரெண்டு வயசு பிள்ளைங்க கை நீளம் எத்தனை இருக்கு? பத்து இன்ச்சு பதினோரு இன்ச்சு இருக்கு. அது ரொம்ப விட்டாங்க. அப்படி தான் யோசிக்கிறேன்.
லிதியா குட்டி என்ன எல்லாம் படுத்து கீழே போடுறீங்க?
ஜியா என்ன போகிற பிள்ளை எல்லாம் கீழே
லிதியா குட்டி நல்ல மோட்டல எல்லாம் பொறிக்கிட்டு எங்கே போனீங்க? இன்றைக்கு விளங்காங்க. எங்கே போனீங்க? ஊஞ்சலாடியா? சப்பாத்து வாங்கியோ? கடவுளே,
ஞாபகம் இருக்காளக்கா எங்கே போனோண்டு?
சப்பாத்து வாங்கியா?
ம் கை
ஏனுமா மாமா போ படி முடிஞ்சது.
டக்குன்னு சோல்ற வெட்டினா சரி மிச்சா வெட்டலாம். பாத்து பழமொழி சொல்லுவாங்க, கைத்தொழிலை கற்றுக்கொள் கவலையை விட்டுக்கொள்ளணும்.
ஷூ அம்மா
ஒரு கைத்தொழில் ஒன்று இருக்கிறபடியே நாங்கள் எங்களோட யூடியூப்பையும் செய்து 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 கொண்டிருக்கிறோமே.
ஆ
ஆனால் கூடுதலாக இந்த யூடியூப் செய்கிறார்கள் தொழில் செய்கிற கூட வேணாம், அதோடைய மினக்கடையும் கூடுதலாக சில பேர் என்ன.
அதுதான் நான் உங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டா இருக்கிறபடியா நீங்க செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம் ஓ ஆமாம், கூடுதலாக தையல் வேலையில் சப்போர்ட், தையல் சப்போர்ட்டோ யூடியூப்போ யூடியூப்புக்கு வந்து அவையல் லிதியா குட்டி அவையலோட நான் எடுத்து போட்டு நான் எடிட் பண்ணி போடுவேன்.
யூடியூப்பு தையல் வேலைக்கு இல்லை, யூடியூப்பு. ம்
அதனால தான் செய்கிறோம். அது ஒரு இதுதானே, இல்லாட்டி தனியாக என்றாலும் செய்கிறேன்.
நாங்கள் சும்மா தான் வீட்டில் இருக்கிறோம்.
அதுதான்.
நிறையா குட்டி நிறைய நாள் அப்புறம் இன்றைக்கு ஒரு பகல் நித்திரை கொண்டு வந்து நாங்கள் நான் லிதியா குட்டி நான் நித்திரை கொண்டுட்டு எழும்ப விடிஞ்சிட்டு ஆகல.
ஆ
என்ன நினைப்பேன்டா, இரவு படுத்து விடிய எழும்புறவன் துடுக்கிட்டு எழும்பி அம்மாடியோ விடிஞ்சிட்டு.
திடுக்கிட்டாலும் மீட்டியா ரைட். பாருங்க இப்போ சட்டை பாருங்க, இப்போ பாருங்க சட்டை வட்டியாச்சு. நீங்கள் வீடியோக்கு முன்னால் வந்து காயங்க பாத்தியில் வட்டியாச்சு.
போய் ஓகே
ரைட்,
ரைட்
இப்போ சட்டை வட்டியாச்சு. சின்ன சட்டையில் ஒரு குட்டி ஷர்ட் ஒன்று வட்டியாச்சு. என்ன செய்யறாங்க? இந்த சத்தம் எங்கே வந்தாலும் மேலே படலாம் கூடுதல். என்ன நடக்குது? என்ன குத்தி விட்ற மும்மலை பொம்மலை அம்மா இது கூறா கிடக்கு. கூறான ஆயுதங்கள் ஒன்று மடுக்கக்கூடாது பிள்ளை.
என்னம்மா? சரி ஓகே. ஒண்ணுமா பாய் சொல்லுங்க.
போனோம். ஆ ஆ ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க, வணக்கம் சொல்லுங்க. மைக்கில் கதைங்கோ. நோ நோ நோ. அப்போ இந்த தங்கச்சியை பார்க்க போகலையா பிள்ளை?
Mana bu?
போனா போ.
அப்போ ஏஞ்சல்கிட்ட போகல? ஏஞ்சல்கிட்ட ஏன்
போ. சும்மா.
சும்மாவோ? ஆ ஏஞ்சல்கிட்ட போ. ஏஞ்சல்கிட்ட அப்போ தம்பிட்ட வேணாமோ?
புய். புய். um அந்த வீடு.
ஏன் அண்டாவட்டியோ?
ஆம்.
ஓ அப்போ போனீங்க அண்டாவட்ட?
சிச்சி.
ஆ நித்திட்டியோ? பசியோ? ஆதியா கூட்டி பசியோ?
பிப்பி.
பிப்பி எப்பி சாப்பிடக்கூடாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் கூடாது சாமான். வெப் சேப்பி ஜோக்கெட் சாப்பிடல பிள்ளை, ஜோக்கெட் நல்லா.
அம்மா பிப்பி. இல்ல போல.
ஆ போயா?
போல. போல.
ஆ
மாமா போல.
மாமா போயா?
மாமா போல.
ஓ
மாமா போல.
மாமா போட்டு
ஐயோ ஐயோ.
அது இங்கோ வேணுங்கோ பாட்டு சவுண்டு கூடிட்டு
என்ன போடும். சும்மா நோமலாடு அடக்கடை அப்படின்னு சொல்லாதீங்க கதைங்க. அப்படியே போட்டு வந்துருக்கலாம். ஓ மாம் போனோம். அப்புறம் ஒரு ஓ அது பழகிட்டு ரொம்ப ஒன்பதரை படுத்தா காலமாக அஞ்சு மணிக்கு கிளம்பினா அது உஷாராக இருக்கும்.
வீடியோ போட்டாலும் அதே டைம் தான் படு
ஒன்பதரை பத்து இப்போ பழகிட்டு என்ன?
கிழமை எங்களுக்கு படுத்த நித்திர வராது. ஆ அது பழகி. ஏன்னா கடைசி பகல் நித்திர கொண்டா பதினொன்றரை பதினொன்றாகும், இல்லாட்டி கடைசி பதினோரு மணி
ஏன் என்ன சரி இல்லை?
முந்தியெல்லாம் நாங்கள் ஒரு காலமே நாங்கள் பத்து மணிக்குள்ள நித்திர உண்டு.
ம் அங்கே வர நிதியா என்ன செய்கிறான்? நிதியா என்ன செய்யல்? எடுக்கக்கூடாது, குத்தி போடும். ஊசி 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 குத்தா போதும்.
பாட்டு டொப்பு இதெல்லாம் வெளிநாட்டு.
இதுவல்ல ஒரு ராதியா ஒன்று தந்தது. இப்போ வரும் அந்த படியும் தைக்கணும். இந்த பாருங்க.
அப்பா பொண்ணு.
சரி ஓகே.
ஆ
அப்பா பொண்ணு.
பொம்மையெல்லாம் நிறைய பொம்மை கிடக்கு வீட்டை, பெருசுலேருந்து சின்னலேருந்து எல்லாம் கிட்ட அந்த பொம்மையெல்லாம் கிடக்கு. ஆ போய்
நல்லா இருக்கு சார்.
சரி பச்சா இருக்கு பாப்போம். ஆ
தியா குட்டிக்கு தான் நாங்கள் இப்போ எடுத்துனாங்க.
ரைட். இப்போ நாங்கள் கப்பல் செருப்பு பார்க்க வந்து இது கப்பல் தானே?
என்னம்மா
இது கப்பல் தான்.
இது ஒரு கப்பல் தானே? அது நாங்கள் பார்த்த ஒரு கவுண்டர் கப்பல்.
அது கவுண்ட கப்பல். இதான் நிமிர்ந்த கப்பல்.
இது நேர் கப்பல்,
இது நிமிர்ந்த கப்பல்.
இது நிமிந்த கப்பல்.
இதுல புதுசு இன்னொன்று வருது, கோட்ஸில்லா.
ஆ அது அந்த
ஓ
அதுவும் வந்திருக்கு.
மீட்டர் நீங்கள் காட்டினது.
ஓ
நான் காட்டினேன்.
ஆ
காட்டினது.
நான் பிறகு வந்து லிதியா
ஆனால் இது பரவாயில்ல, வடிவா இருக்கு.
அதெல்லாம் எடுப்போம், எடுக்கிறேன்னா.
குட்டிக்கு அம்மாவுக்கும் பிறகு வந்து எடுப்போம் ஒரு நாளைக்கு.
ஓகே. ஆனா நீங்க இப்போ துரோகம் செஞ்சிட்டீங்க.
ஆ இன்னொரு நாளைக்கு வந்துடும். ஆ
நீங்க ஜெயா குடி நீங்க பாடுறீங்க, அம்மாவுக்கு மட்டும் ஒன்றும் எடுக்கல.
அதுதான்
அம்மா நாங்கள் எக்கச்சக்க செருப்பு கிடக்குவாங்க.
கிடக்கு.
ஆ இந்த பேரும் என்ன காட்டுறேன் அண்ணா.
பயந்து ஓடு
இது என்னது? ஏஞ்சல் வச்சு விளையாடி கொண்டது கிளை மாதிரி.
என்னது லிதியா பயந்து ஓடு.
இதை தான் இப்போ இல்லாம வச்சு விளையாடி கொண்டு இருக்கிற வீட்டில் என்ன?
ஆ
ஆ
ஆனா பிரச்சனை இல்லை, வாய்க்கு வச்சு சாப்பிட்டா எதுவும் இல்லை, எந்த பிரச்சனையும் வராது.
சரி பாய்க்க வைக்க மாட்டோம்.
ஓகே.
கையில் ஒட்டாது.
தியா குட்டிக்கு தொப்பி எப்படி இருக்கு?
ஆச்சா பாப்பா இது என்ன இப்போ தொப்பி பெருசாக்குறேன்.
இல்லை, அது பேர் சின்னது.
அது கிடந்து
பாப்போம்.
நீங்கள் எடுத்துக்கொண்டு ஆ சரி லிதியா குட்டிக்கு அச்சா தொப்பி சரியா?
ஆ பாப்போம். அப்படி பாப்போம்.
ம் அப்பா காட்டுங்க எப்படி இருக்குன்னு.
படியா கொண்டு வா. Super super. ஆ right right.
சரி சரி தாங்க காட்டும். ஆ நல்ல கடை, இங்கே வந்தாலும் நீங்கள் எல்லாமே வாங்கலாம்.
ஆ இது ஆ
ஆமாம் காட்டுறேன், அம்மா காட்டுறேன். ஓகே.
இதுவும் வருதா? இது என்ன இப்போ இப்படியெல்லாம் வருது? விளையாட்டு வேலையா?
சைனாக்காரங்க
கடை இங்கே என்ன செய்ய? ஆ என்ன ஆ பாப்.
எடுக்கிறீங்களா?
ஆ இங்கே வா. இது என்னது? இங்கே. ஆ ஆடா இங்கே.
ஆச்சா லிதியா கண்டு போட்டுது நீ. சரி இதான் அந்த ஏஞ்சிரட்டை வாங்கி.
ஆ
ஆ வடிவா கிடக்குன்னு இல்லை பயப்படுது போல.
இது எங்கே இல்லையா? இது என்ன இல்லையா? இது இதான்
என்ன இது? உடைங்க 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 உடைங்க.
இதுக்கெல்லாம் அந்த இது விட்டு அடிக்கிறாங்க என்ன?
ஆனா இது விட்டு அடிக்கிறது இல்லை கரண்ட் மாதிரி.
பபிள்ஸ் பேட்டரி
ஆ
பாபா பேட்டியா? ஆ இங்கே முட்டை முட்டையா வருது என்ன?
அடியா இருக்குன்னு லிதியா அடி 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 அடி.
ஆ இங்கே
லிதியா பயந்து போய் நிற்கிது. லிதியா அடிங்க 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 அடிங்க. இதோ அச்சானு நல்லா இருக்கேனே. அடிங்க அடிங்க முட்டை அடிங்க முட்டை அடிங்க உடைங்க உடைங்க. சரி சரி பயந்தெளிஞ்சு உடைங்க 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 உடைங்க.
உஷார் ஒழும்புதுடா.
டக்கு டக்கு உடைங்க டக்கு டக்கு. புடிங்க புடிங்க முட்டை புடிங்க.
முட்டை இதான் அந்த ஊதி ஊதி தான்றேன்.
ம்
ஆ பா இது ஆ இப்போ சின்ன பிள்ளைகளுக்கு விளையாடுறதுக்கு நல்ல சாமான் என்ன?
அப்பா ஆ முட்டை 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 சு.
நிறைய முட்டை முட்டை மாதிரி இருக்கு சார்.
போட முட்டடா இது.
எவ்வளோ முட்டையா கிடக்கு என்ன? ஒடியார்.
சரி ஓகே, நாங்கள் லிதியா குட்டிக்கு செருப்பு எடுத்துட்டோமே. லிதியா குட்டி
ஐயா குட்டிக்கு எடுத்தாச்சு.
ஓகே
நன்றி சொல்லுங்க, நன்றி சொல்லுங்க.
நன்றி சொல்லி உனக்கு வாழ்க்கை இல்லை.
அண்ணா பாட்டெல்லாம் படிக்கிறேன்.
ஓகே
சரி
சரி. என்ன குடி
ஆ காணுங்க.
பவுல் போடுறேன். அந்த இல்லையே அது உங்கள்கிட்ட சின்ன தொட்டி தொட்டி ஊதுறது
ஆ கேளுங்க.
ஆ கொண்டு பண்ணி கொடு.
லிதியா குட்டி கொண்டு வாங்கி கொடுக்கும்.
இல்லை இது அது இல்லையே அந்த ஊதுறது அது ஒன்று தாங்க வா. அன்னைக்கு வாங்க போய் கேட்டு வேணுண்டோ.
மஞ்சள்.
என்ன என்ன வேணும் பிள்ளைக்கு? என்ன ஹலோ.
அதைத்தான் வேணுமா? ம் ம்
ஆ போடுங்க. நான் அடுத்த வரா. எப்படி சிறப்பு படியா கிடக்கா? அது என்னது? காதுக்க விட்ற ஈயப்பட்டு. என்ன பேர்? என்ன பேர்? ஈயப்பட்டுனா. அம்மா என்ன சார்?
லிதியா குட்டி பூல் வேண்ட் எடுக்கு.
மூளை
அம்மா எடுக்கிறேன், அம்மா எடுக்கிறேன், அம்மா எடுக்கிறேன். நீங்கள் எடுக்க. அம்மா அடிக்க போயிடும், அடிக்க போயிடுமா? அம்மா எடுக்கிறேன்.
நான் கொஞ்சம் புல் வேணும் பண்ணி நினைச்சா குடி கணக்கடையில் சரி எல்லாம் தானே இது
காண கிடைக்கல. ஆ தியா குட்டி,
இங்கே
தியா குட்டி
சின்ன வயசு முடிஞ்சாரு.
பிள்ளைக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் இருக்குது. குட்டி குட்டி அப்படியா இருக்குல்ல காலுப்பூர்.
இதோ நிதின் பிள்ளை கால அப்புறம் சின்ன ஆ குட்டியா கிடக்கு.
ஏ இதோ இஞ்சி
ம் ஓ சின்ன கிடக்கு தானே.
ம் பிறந்த பிள்ளைகள தான். ஆனா
இது திவ்யா குட்டி என்ன தடுத்து வச்சு நிற்கிறேன்.
எவ்வளோ விலைன்னு தெரியுமா? ஆயிரம் ரூபா.
கமத்தி காட்டும். ஆச்சு அவன் அவன் தோ காட்டுமா?
இல்லை இப்போ அமர்த்தி அமர்த்தி வாங்க, அப்புறம் வாங்க போ.
அவைக்கு தான் யூனிகார்ன்.
நிற்க நிற்க சாமான் எடுக்கத்தான் சொல்லுது போ.
ஆ ஓ அது வேணும் ஐயப்பட்டு வேற.
இங்கே பாரு, ஒன்று காணுமா?
ஓ காணும்
மூன்று வேணும்.
ஓ அதான் வாங்க.
ஒன்று ரெண்டு மூணு வேணும்.
இப்போ கொடுங்க காணும். நான் அப்புறம் வந்து வாங்குவோம். காணும். அப்புறம் ஒரு நாளைக்கு வருவோம்.
மனம் இல்லை அவளுக்கு தாரத்துக்கு.
அப்புறம் ஒரு நாளைக்கு வாங்குவோம் என்ன? சரி நான் போ. அது
சரியா? எவ்வளோ எவ்வளோ காசு கொடுக்கும் ஐஸ் பாப்.
அப்பா பிள்ளை இப்போ அதெல்லாம் குறுக்கே எனக்கு வடிவில்லை.
இந்த கலர் படி இல்லைங்களே
போத்துல சேர்ல.
ரோஸ் கலராக வாங்கல.
பாப்பா. அந்த சட்டைக்கு மச்சிங்க இருக்கா? அது ஓகே. அது நல்லா இருக்கு. க்ளோஸ் பண்ண அது வேணாம், இது நல்லா இருக்கு.
சரியா நான் போ. நிக்க நிக்க எடுக்கத்தான் சொல்லும் போ.
போம்மா. சரி சரி.
என்னன்னா ஒரு ஓட்டு.
பாருங்க, நாங்கள் அஞ்சு மணிக்கு வழிகிட்ட நாங்கள் இப்போ நேரம் ஏழரை வர மணி நினைக்கிறேன்.
கடையில் கொஞ்சம் வீடு வேலை செய்ய எடுத்துறாங்கன்னு பார்த்தா நேரம் பார்க்குறேன்.
ஆ முடியெல்லாம் போடு சொன்னா லிதியாவோட செருப்பு வந்து இன்றைக்கு எப்படியா எடுக்கணும் எங்களுக்கு விருப்பம். ஏன்னு சொல்லுங்க அப்போ அவ அந்த மேலே நோகக்கூடாது.
ஓ
அவ வந்து இப்போ எங்கே போட்டு வாரீங்கன்னு செருப்பு எடுக்க போகணுன்னு சொன்னவன். அப்போ நாங்கள் எடுக்க இல்லை. நான் கடையில போய் நின்றுட்டு ஓ ஆ வாய்த்தலாமா அவ கடையில போய் நின்றுட்டு
வந்து விட்டே இருக்கல பிள்ளைக்கு
மனங்க வாயத்தலாமா நம்ம கடையில போய் நின்றுட்டு நாங்கள் கேட்காம நாங்கள் வந்துட்டோம் திரும்ப என்ன எப்படியா எடுக்கணும்னு சொல்லி. தியா குட்டிக்கு நல்லா இருக்கு சிவப்பு கலர். கூடுதலாக நாங்கள் சிவப்பு பாவிக்கிறோம், நல்லா இருக்குண்ணே.
முடியாது.
அப்போ நாங்கள் வந்து எடுத்தாச்சு. வெளியால் வந்தாலே கூடுதலாக நாங்கள் டவுன் பக்கம் மட்டும் பெருசாக வார இல்லை. சொன்னால் வந்தாலே செலவாயிடும் அப்படின்னு இன்றைக்கு வந்தபடியே சும்மா அப்படி இப்படி எடுக்க சொல்லுதானே.
ஓ
இப்போ நாங்கள் வீட்டை போ வித்யா. இப்போ நான் எங்கே போய் கை வைக்கிறேன்னு அவ தானே கை வைக்கிறா டக்காண்டு. அப்போ வெளியால வரக்கூடாது, ஓடிடுவோம்.
ஓ
வித்யா குட்டி ஓகே, நாங்கள் அப்போ இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்வோம் முடிச்சுக்கொள்வோம்.
ஓ சரி பாய் சொல்லுங்க ஐயா.
அப்போ அந்த பாய் ஓகே, சந்தோஷமா இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்றேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை நான் கொஞ்சம் இருங்க.
பாய்.